ஷெர்லாக் ஹோம்ஸ் துப்பறிகிறார். ஒரு மோதிரம் இரு கொலைகள் பை ஆர்தர் கேனான் டாயில். அத்தியாயம் 7. இருட்டில் வெளிச்சம். லெஸ்டிரேட் கொடுத்த தகவலின் முக்கியத்துவமும் எதிர்பாரா தன்மையும் எங்கள் மூவரையுமே வாயடைத்துப் போக செய்துவிட்டது. கிரேக்சன் தனது இருக்கையிலிருந்து சடாரென்று எழுந்ததில் மீதமிருந்த விஸ்கியும் தண்ணீரும் தட்டி கொட்டிவிட்டன. நான் மௌனமாக ஷெர்லாக் ஹோம்ஸை வெறித்து பார்த்தேன். அவரது உதடுகள் இறுக்கமாக மூடியிருந்தன. அவரது இமைகள் கீழ்நோக்கி வளைந்திருந்தன. ஸ்டாங்கர்சனுமா? விஷயம் மேலும் சிக்கலாகிறதே என்றார் அவர். ஏற்கனவே கடுமையான சிக்கலில்தான் இருந்தது என்று லெஸ்டிரேட் முணுமுணுத்தபடி ஒரு இருக்கையில் உட்கார்ந்தார். ஏதோ போர் விவாத குழுவில் இடையில் நுழைந்தது போல இருந்தது என்றார். இந்த தகவல் நிச்சயமானதுதானா என்று திக்கி திக்கி கேட்டார் கிரேக்சன். நான் அவருடைய அறையிலிருந்துதான் நேராக வருகிறேன். இந்த கொலை நடந்ததை முதலில் கண்டுபிடித்தவனே நான் தான் என்றார் லெஸ்டிரேட். இதுவரை கிரேக்சனின் பார்வையில் என்ன நடந்தது என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். நீங்கள் என்ன பார்த்தீர்கள், செய்தீர்கள் என்று சொல்ல முடியுமா என்றார் ஹோம்ஸ். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்றார் லெஸ்டிரேட் உட்கார்ந்தபடி. டிரேப்பரின் கொலையில் ஸ்டாங்கர்சனுக்கு ஏதோ தொடர்பு உள்ளது என்று நான் சந்தேகப்பட்டது உண்மைதான். ஆனால் இப்போது நடந்துள்ளது எனது கருத்து தவறு என்று நிரூபித்துள்ளது. அந்த ஒரே எண்ணத்தை மனதில் கொண்டு ஸ்டாங்கர்சனை எப்படியாவது பிடித்துவிட முயன்றேன். 3ஆம் தேதி மாலை 8:30 மணிக்கு இருவரும் யூஸ்டன் ரயில் நிலையத்தில் சேர்ந்து காணப்பட்டனர். மறுநாள் காலை 2 மணிக்கு டிரேப்பரின் உடல் பிரிக்ஸ்டன் சாலையில் கிடைக்கிறது. 8:30க்கும் குற்றம் நடந்த நேரத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஸ்டாங்கர்சன் என்ன செய்து கொண்டிருந்தார், அதற்பிறகு அவர் என்ன ஆனார் என்ற கேள்விக்குத்தான் என் முன் இருந்தன. நான் உடனே அவரது உருவம் பற்றிய தகவல் தந்தி மூலம் லிவர்பூலுக்கு அனுப்பி அமெரிக்காவுக்கு செல்ல இருக்கும் கப்பல்களை கண்காணிக்கச் சொன்னேன். பிறகு யூஸ்டனுக்கு அருகிலுள்ள தங்கும் விடுதிகள், ஹோட்டல்களை விசாரிக்க புறப்பட்டேன். டிரேப்பரது செயலர் அவரை விட்டு பிரிந்திருந்தால் அந்த இரவில் அருகில் எங்கேயாவதுதான் தங்கியிருக்க வேண்டும். அடுத்த நாள் காலை ரயில் நிலையத்தில் காணப்பட்டிருக்க வேண்டும் என்று யோசித்தேன்.
அவர்கள் இருவரும் மீண்டும் எங்கு சந்திப்பது என்று முன்னதாகவே முடிவு செய்திருக்க வேண்டும் என்றார் ஹோம்ஸ். அதுதான் உண்மை. நேற்று முழுவதும் விசாரணை செய்து எந்த வழியும் கிடைக்கவில்லை. இன்று காலை சீக்கிரமே என் வேலையை ஆரம்பித்தேன். 8 மணிக்கு லிட்டில் சர்ச் தெருவில் ஹாலிடே தனியார் விடுதியை அடைந்தேன். அங்கே ஸ்டாங்கர்சன் என்பவர் தங்கியிருக்கிறாரா என்ற கேள்விக்கு ஆம் என்ற பதில் கிடைத்தது. அவர் உங்களைத்தான் எதிர்பார்க்கிறார் போல. ஒரு மனிதருக்காக அவர் 2 நாட்களாக காத்து கொண்டிருக்கிறார் என்றனர். அவர் இப்பொழுது எங்கே உள்ளார் என்று கேட்டேன். மாடியில் அவரது அறையில் படுத்து கொண்டிருக்கிறார். 9 மணிக்கு எழுப்ப சொல்லியிருந்தார். நான் உடனே மேலே சென்று அவரை பார்க்கிறேன் என்றேன். சட்டென என்னை பார்த்த அதிர்ச்சியில் அவர் ஏதாவது உளறிவிடலாம் என்று எதிர்பார்த்தேன். விடுதி பணியாளர் அறையை காண்பிக்க வந்தார். அறை 2வது மாடியில் இருந்தது. அறையை நோக்கிச் செல்ல ஒரு சிறு பாதை இருந்தது. பணியாளர் அந்த அறையை எனக்கு காட்டிவிட்டு திரும்பினார். அப்பொழுது நான் தரையில் பார்த்தது எனது 20 வருட அனுபவம் காரணமாக என்னை கவலை கொள்ள செய்தது. அடியிலிருந்து இரத்தம் கோடாக வடிந்து பாதையை தாண்டி மறுபக்கம் சிறு குட்டையை உருவாக்கியிருந்தது. எனது கத்தலை கேட்டு பணியாளர் மீண்டும் ஓடி வந்தார். இரத்தத்தை பார்த்ததும் அவர் கிட்டத்தட்ட மயங்கிவிட்டார். கதவு உட்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. நாங்கள் இருவரும் தோள்களால் முட்டி மோதி கதவை திறந்தோம். அறையின் ஜன்னல் திறந்திருந்தது. அதற்கு அருகே இரவு உடை அணிந்திருந்த ஒரு மனிதரின் உடல் குப்பை போல குவிந்திருந்தது. அவர் இறந்து நிறைய நேரம் ஆகியிருக்க வேண்டும். உடல் ஜில்லிட்டு அவயங்கள் விறைத்து போயிருந்தன. உடலை திருப்பியதும் பணியாளர் உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டார். ஜோசப் ஸ்டாங்கர்சன் என்ற பெயரில் அறையை வாடகைக்கு எடுத்தவர் இவர்தான். சாவின் காரணம் இடது பக்க இதயத்தில் ஏற்பட்டிருந்த ஆழமான குத்துக்காயம். இனி வருவதுதான் மிகவும் வினோதமானது. கொல்லப்பட்ட மனிதனுக்கு மேலாக என்ன காணப்பட்டது தெரியுமா? ஷெர்லாக் ஹோம்ஸ் பதில் சொல்வதற்கு முன்னதாகவே அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பது எனக்கு தோன்றிவிட்டது. இரத்தத்தால் ரேச்சே என்ற வார்த்தை எழுதப்பட்டிருந்தது, சரியா என்றார் ஹோம்ஸ். ஆமாம் என்றார் லெஸ்டிரேட் ஆச்சரியம் கலந்த குரலில். தொடர்ந்து நாங்கள் அனைவரும் பல நிமிடங்களுக்கு மௌனமாக இருந்தோம். கொலைக்காரனின் செயல்கள் ஒரு விதத்தில் முறையானதாக, ஆனால் புரிந்து கொள்ள முடியாததாக இருந்தன. அதனால் குற்றங்களுக்கு ஒருவித திகில்தன்மை ஏற்பட்டிருந்தது.
படைக்கலத்திலேயே பதைக்காமல் நின்றிருந்த எனக்கு இதை நினைக்கும் போதே உடலில் சிலிர்த்தது. ஒரு மனிதன் பார்வையில் பட்டுள்ளான் என்று தொடர்ந்தார் லெஸ்டிரேட். தங்கும் விடுதிக்கு பின்னால் உள்ள தெருவில் பால்கார பையன் ஒருவன் தொழுவத்திலிருந்து வீட்டுக்கு நடந்து போயிருக்கிறான். அங்கே சும்மா கிடக்கும் ஏணி ஒன்று இரண்டாவது மாடியில் இருக்கும் திறந்த ஜன்னல் மீது சாத்தி வைக்கப்பட்டிருந்ததாம். அதை தாண்டி செல்லும்போது இரண்டாவது மாடியில் இருந்து ஒரு மனிதன் அந்த ஏணியில் இறங்கி வருவதை அந்த பையன் பார்த்திருக்கிறான். அந்த மனிதன் ஹோட்டலில் வேலை செய்யும் ஒரு தச்சன் என்று அந்த பையன் நினைத்துள்ளான். இவ்வளவு சீக்கிரம் ஒருவன் வேலைக்கு வந்துள்ளானே என்பதை தவிர அந்த பால்கார பையனுக்கு வேறு எதையும் நினைக்கவில்லை. அந்த மனிதன் உயரமானவனாகவும் சிவந்த முகம் கொண்டவனாகவும் நீண்ட பழுப்பு கோட்டு அணிந்தவனாக இருந்தான் என்று இந்த பையன் நினைக்கிறான். கொலை செய்த பிறகு சிறிது நேரம் இந்த மனிதன் அந்த அறையில் இருந்திருக்க வேண்டும். கை கழுவும் இடத்தில் இரத்த கறையுடன் தண்ணீர் தென்பட்டது. துணிகளில் அவன் கத்தியை துடைத்த கறையும் தென்பட்டது. கொலைக்காரனின் அடையாளங்கள் ஹோம்ஸ் சொன்னதை ஒத்திருந்தது. நான் ஹோம்ஸை திரும்பி பார்த்தேன். ஆனால் அவர் முகத்தில் மகிழ்ச்சியோ திருப்தியோ தென்படவில்லை. அந்த அறையில் கொலைக்கான எந்த துப்புமே கிடைக்கவில்லையா என்று ஹோம்ஸ் கேட்டார். ஒன்றுமே கிடைக்கவில்லை. ஸ்டாங்கர்சனின் பையில் டிரேப்பரின் பர்ஸ் கிடைத்தது. ஆனால் அது வழக்கம்தானாம். ஸ்டாங்கர்சன் தான் எல்லாவற்றுக்கும் பணம் கொடுத்து வந்தார். அதில் கிட்டத்தட்ட 80 பவுண்டு பணம் இருந்தது. அதிலிருந்து எதுவும் களவாடப்படவில்லை. கொலைக்கு என்ன காரணங்கள் இருந்தாலும் அதில் களவு இல்லை என்று மட்டும் தெரிகிறது. இறந்த மனிதரின் பையில் எந்த ஆவணமும் கிடைக்கவில்லை. ஒரே ஒரு தந்தி மட்டும் இருந்தது. அது கிளிவ்லாந்திலிருந்து ஒரு மாதத்திற்கு முன் அனுப்பப்பட்டது. அதில் JH ஐரோப்பாவில் இருக்கிறார் என்ற வாசகம் இருந்தது. அந்த தந்தியை அனுப்பியவர் யார்? பெயர் ஏதும் இல்லை. வேறு எதுவுமே இல்லையா என்று கேட்டார் ஹோம்ஸ். முக்கியமானதாக எதுவும் இல்லை. அந்த மனிதர் படித்து கொண்டிருந்த நாவல் படுக்கையில் இருந்தது. அவரது புகைத்த குழாய் அருகில் இருக்கையில் இருந்தது. மேஜையில் ஒரு தம்ளார் நீர் இருந்தது. அருகில் ஜன்னல் திட்டில் ஒரு சிறு மருந்து பெட்டியில் 2 மாத்திரைகள் இருந்தன. ஷெர்லாக் ஹோம்ஸ் தடாரென இருக்கையை தட்டிவிட்டபடி எழுந்து சந்தோஷ குரலில் கத்தினார். இதுதான் நான் எதிர்பார்த்த கடைசி துண்டு. எனது வழக்கம் இப்பொழுது முழுமை அடைந்துவிட்டது என்றார். இரண்டு காவலர்களும் அவரை அதிர்ச்சியுடன் பார்த்தனர்.
இப்பொழுது எனது கையில் இந்த குழப்பத்துக்கான முழுமையான விடை உள்ளது என்று மிகுந்த நம்பிக்கை தொனிக்கும் குரலில் சொன்னார் எனது தோழர். ஆங்காங்கே சில தகவல்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் அடிப்படை தகவல்கள் அனைத்தும் தெளிவாக உள்ளன. ஸ்டாங்கெர்சனை விட்டு டிரேப்பர் பிரிந்ததிலிருந்து உடல் கிடைத்தவரை என்ன நடந்தது என்று என் கண்ணால் பார்த்த மாதிரியே என்னால் இப்பொழுது சொல்ல முடியும். அதற்கான நிரூபணத்தை பிறகு தருகிறேன். அந்த மாத்திரைகள் உங்களிடம் உள்ளனவா? என்னிடம் உள்ளன என்று லெஸ்டிரேட் சிறிய வெள்ளை பெட்டியை வெளியே எடுத்தார். பர்சு, தந்தி, மாத்திரை ஆகியவற்றை காவல் நிலையத்தில் பத்திரமாக வைக்க எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் இந்த மாத்திரைகளை அவ்வளவு முக்கியமானவை என்று நினைக்கவில்லை. எனவே இதை நான் இங்கே எடுத்து வந்தது அதிர்ஷ்டவசம்தான். அவற்றை இங்கே கொடுங்கள் என்றார் ஹோம்ஸ். என்னை நோக்கி திரும்பி, டாக்டர், இவை வழக்கமான மாத்திரைகள் தானா என்றார். அவை வழக்கமான மாத்திரைகள் அல்ல. முத்து போன்ற சாம்பல் நிறத்தில் சிறியதாக வட்டமாக ஒளி ஊடுருவக்கூடியவையாக இருந்தன. இவற்றை பார்த்தால் இவை நீரில் கரையக்கூடியவை என்று நினைக்கிறேன் என்றேன். சரியாகச் சொன்னீர்கள் என்றார் ஹோம்ஸ். இப்பொழுது கீழே சென்று அந்த கஷ்டப்படும் ஜீவனை எடுத்துக்கொண்டு வருகிறீர்களா? வீட்டுக்காரம்மா அந்த நாய்க்கு அது படும் வலியிலிருந்து விடுதலை வாங்கித் தருமாறு உங்களிடம் நேற்று கூட கேட்டுக்கொண்டாரே. நான் கீழே இறங்கிச் சென்று அந்த நாயை என் கையில் எடுத்துக்கொண்டு வந்தேன். அது மூச்சுவிடப்பட்ட சிரமமும் அதன் வெறித்த கண்களும் அதன் வாழ்நாள் அதிகம் இல்லை என்று காட்டின. அதன் வெளுத்த முகம் நாய்களின் சராசரி வாழ்நாளை அது ஏற்கனவே தாண்டிவிட்டது என்று உணர்த்தியது. அந்த நாயை நான் தரையில் ஒரு தலையணையில் வைத்தேன். இந்த மாத்திரையில் ஒன்றை இரண்டாக வெட்டுகிறேன் என்றார் ஹோம்ஸ். தன் பையிலிருந்து ஒரு பேனா கத்தியை எடுத்து சொன்னபடி செய்தார். ஒரு பாதியை பெட்டியில் பத்திரமாக வைப்போம். மறு பாதியை இந்த டம்ளாரில் ஒரு தேநீர் கரண்டி நீருடன் சேர்ப்போம். நம் டாக்டர் சொன்னது சரியென்றால் மாத்திரை நீரில் கரைய வேண்டும். இது மிகவும் சுவாரஸ்யமாகத்தான் உள்ளது என்றார் லெஸ்டிரேட். தன்னை ஹோம்ஸ் கேலி செய்வதாக அவருக்கு தோன்றியிருக்க வேண்டும். அதனால் அவரது குரல் சற்றே வருத்தப்படுவது போல் தோன்றியது. ஆனால் இதற்கும் ஸ்டாங்கெர்சனின் கொலைக்கும் என்ன சம்பந்தம்? பொறுமை நண்பரே, பொறுமை. இரண்டுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை விரைவில் அறிந்து கொள்வீர்கள். இப்பொழுது இதை உட்கொள்ளும் வகையில் சிறிது பாலை சேர்க்கிறேன். நாய்க்கு கொடுத்தால் அது இதனை உடனடியாக சாப்பிடும். அவர் அந்த கரைசலை ஒரு தட்டில் சேர்த்து நாய்க்கு முன் வைத்தார். அதுவும் உடனடியாக நக்கி தீர்த்தது. ஷெர்லாக் ஹோம்ஸின் உறுதியான செயல்பாடு எங்கள் அனைவரையும் நம்பிக்கை கொள்ள வைத்தது.
எனவே ஏதாவது அதிர்ச்சியூட்டும் சம்பவம் நிகழும் என்று அமைதியாக அந்த விலங்கையே பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை. நாய் தரையில் படுத்தபடி கஷ்டப்பட்டு மூச்சு விட்டு கொண்டிருந்தது. ஆனால் முன்னை விட மோசமாகவோ அல்லது எளிதாகவோ அல்ல. ஹோம்ஸ் தனது கைகடிகாரத்தை எடுத்து கவனிக்க ஆரம்பித்தார். நிமிடங்கள் தாண்டினவே ஒழிய எதுவும் நடக்கவில்லை. அவரது முகத்தில் ஏமாற்றமும் கலவரமும் தோன்றின. உதட்டை கடித்து கொண்டார். விரல்களால் மேஜையில் தட்டினார். அமைதியின்மையை பல வகையிலும் வெளிப்படுத்தினார். அவரது நிலையைக் கண்டு நான் மிகவும் வருத்தப்பட்டேன். இரண்டு காவலர்களும் ஏளனமாக சிரித்தபடி ஹோம்ஸின் இக்கட்டான நிலையைக் கண்டு மகிழ்ந்தனர். இது தற்செயலாக இருக்க முடியாது என்று அவர் எழுந்தபடி கத்தினார். அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்தார். இது நிச்சயம் தற்செயலாக இருக்க முடியாது. டிரேப்பர் வழக்கில் நான் எதிர்பார்த்த அந்த மாத்திரைகள் ஸ்டாங்கர்சனின் கொலைக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அவை விஷம் அல்ல. அப்படியென்றால் என்ன அர்த்தம்? நிச்சயம் நான் பகுத்தாய்ந்து கண்டுபிடித்த காரணங்கள் தவறாக இருக்க முடியாது. அதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் இந்த நாய் இன்னும் சாகவில்லை. ஆஹா, கிடைத்துவிட்டது, கிடைத்துவிட்டது! குதித்தபடி அவர் பெட்டியிலிருந்து இரண்டாவது மாத்திரையை எடுத்து அதை இரண்டாக வெட்டி நீரில் கரைத்து பாலை சேர்த்து நாய்க்கு கொடுத்தார். அதில் நாய் வாயை வைத்த உடனேயே அதன் உடல் நடுங்க ஆரம்பித்தது. அதன் மீது மின்னல் இறங்கினாற் போல சட்டென கீழே விழுந்து உயிரை விட்டது. ஷெர்லாக் ஹோம்ஸ் நீண்ட பெருமூச்சு விட்டு தன் நெற்றியில் படிந்திருந்த வியர்வையை துடைத்தார். என் மீதே நான் அதிக நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றார். வரிசையான பகுத்தாய்ந்த காரணங்களுக்கு எதிராக ஒரு தகவல் உள்ளது என்றால் அதற்கு வேறு பொருள் உள்ளது என்று நான் உணர்ந்திருக்க வேண்டும். அந்த பெட்டியில் இருந்த இரு மாத்திரைகளில் ஒன்று கடுமையான விஷம், மற்றொன்று தீங்கற்றது. அந்த பெட்டியை பார்ப்பதற்கு முன்னமே இதை நான் யூகித்திருக்க வேண்டும். அந்த கடைசி வாக்கியம் என்னை அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது. இந்த ஆசாமி நிஜமாகவே சுய நினைவில்தான் உள்ளாரா என்ற சந்தேகம் எனக்கு தோன்றியது. நாய் செத்தது நிஜம்தான். எனவே அவர் சொன்னது சரியாகத்தான் இருக்க வேண்டும். எனது மனதில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி, ஆனால் முழுமையான தெளிவில்லாத புரிதல் ஏற்பட்டது.
இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமாகப் படும் என்றார் ஹோம்ஸ். ஏனெனில் நீங்கள் விசாரணையின் ஆரம்பத்திலேயே கிடைத்த ஒரே உண்மையான துப்பை ஏற்க மறுத்துவிட்டீர்கள். ஆனால் நான் அதனை ஆரம்பத்திலேயே உணர்ந்து விட்டேன். அதன் பின் நடந்த அனைத்துமே எனது ஆரம்ப கருத்துக்கு வலு சேர்ப்பதாகவே இருந்தது. சொல்லப்போனால் அடுத்தடுத்து அப்படித்தான் நடந்திருக்க வேண்டும். எனவே உங்களை குழப்பிய அனைத்து நடவடிக்கைகளும் என்னுடைய வாதத்துக்கு வலு சேர்ப்பவையாக அமைந்தன. அந்நியமான விஷயங்களை மர்மமானவை என்று நினைக்கக்கூடாது. சாதாரண குற்றங்கள் பலவும் மர்மம் நிறைந்ததாக இருப்பதற்கு காரணம் அவற்றில் எந்தவித புதுமையான சிறப்பான துப்பும் இல்லை என்பதுதான். எனவே குற்றம் எப்படி நடந்தது என்று கண்டுபிடிக்க சிரமமாக இருக்கும். கொலை செய்யப்பட்ட உடல் நடுத்தெருவில் இருந்திருந்தால் இந்த குற்றத்தை செய்தவரை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த குற்றத்தை சுற்றி நடந்த பல வினோதமான சம்பவங்கள் இந்த குற்றத்தை கடினமாக்குவதற்கு பதில் எளிதாக்கின. இந்த பிரசங்கத்தை அமைதியின்றி கேட்டுக்கொண்டிருந்த கிரேக்சன் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் இடைப்பட்டார். ஷெர்லாக் ஹோம்ஸ் அவர்களே, நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று ஒப்புக்கொள்ள நாங்கள் அனைவரும் தயாராக உள்ளோம். உங்களுக்கென்றே ஒரு பிரத்யேகமான வேலை செய்யும் முறை உள்ளது என்பதையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுக்கு தேவை வெறும் கோட்பாடுகளும் பிரசங்களும் அல்ல. கொலைக்காரனை பிடிக்க வேண்டும். நான் என்னுடைய வழியை பின்பற்றினேன். அது தவறு என்று தெரிந்துவிட்டது. சர்பெண்டியர் இரண்டாவது கொலையில் சம்பந்தப்பட்டிருக்க முடியாது. லெஸ்டிரேட் ஸ்டாங்கர்சனை பின்பற்றி சென்றார். அவரும் தவறு என்று ஆகிவிட்டது. நீங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தகவல்களை கொடுக்கிறீர்கள். எங்களை விட அதிகம் தெரிந்து வைத்துள்ளதாக தெரிகிறது. உங்களுக்கு இந்த வழக்கை பற்றி என்னதான் முடிவாக தெரியும் என்பதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கொலைக்காரன் யார் என்று உங்களால் சொல்ல முடியுமா? கிரேக்சன் சொல்வது சரிதான் என்று எனக்கும் தோன்றியது என்றார் லெஸ்டிரேட். நாங்கள் இருவரும் முயன்றோம். இருவரும் தோற்றுவிட்டோம். உங்களிடம் தேவையான அனைத்து சாட்சியங்களும் உள்ளன என்று நான் இந்த அறைக்கு வந்ததிலிருந்து பல முறை நீங்கள் சொல்லி கேட்டுவிட்டேன். இனியும் அவற்றை கொடுக்காமல் இருப்பது முறையல்ல. கொலைகாரனை கைது செய்ய தாமதம் செய்தால் அவன் மேலும் புதிய குற்றங்களை செய்ய நேரம் அளித்ததாக ஆகிவிடும் என்றேன் நான். இவ்வாறு நாங்கள் அனைவரும் அவரை அழுத்த ஹோம்ஸ் உறுதியற்ற ஒரு நிலைக்கு சென்றார். தலை கீழே குனிந்தபடி, இமைகள் கீழ்நோக்கி வளைத்தபடி அறையில் அங்கும் இங்கும் உலாத்தத் தொடங்கினார். அவர் யோசனையில் ஆழும்போது எப்பொழுதும் இப்படித்தான் செய்வார்.
திடீரென நடப்பதை நிறுத்தி எங்களை பார்த்தபடி, இனி மேற்கொண்டு எந்த கொலைகளும் நடக்காது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கொலைகாரனின் பெயர் எனக்கு தெரியுமா என்று நீங்கள் கேட்டீர்கள். தெரியும். அவனது பெயரை தெரிந்து கொள்வது மிகவும் எளிதான விஷயம். அத்துடன் ஒப்பிடும்போது அவனை பிடிப்பது மிகவும் கடினமானது. அதையும் வெகு சீக்கிரமாக செய்ய போகிறேன். எனது வழியிலேயே அதை சமாளிப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அதை கவனமாக கையாள வேண்டும். ஏனெனில் நாம் எதிர்கொள்ள இருப்பது சாதுர்த்தியமான மிகவும் வெறி கொண்ட ஒரு மனிதனை. மேலும் அவனுக்கு உதவி செய்ய அவன் அளவுக்கு திறமை உள்ள ஒரு கூட்டாளியும் இருக்கிறான். இதனை நானே நேரில் எதிர்கொண்டுள்ளேன். தான் யார் என்று பிறருக்கு தெரியாது என்று இவன் நினைக்கும் வரை இவனை பிடிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இவனுக்கு சிறு சந்தேகம் வருமானால் இவன் தன் பெயரை மாற்றி இந்த நகரத்தில் உள்ள 40 லட்சம் மக்களிடையே மறைந்து காணாமல் போய்விடுவான். உங்கள் இருவரையும் நான் எந்த விதத்திலையும் காயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால் இவனும் இவனது கூட்டாளியும் காவல்துறையின் கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடியவர்கள். அதனால்தான் உங்களது உதவியை நான் கேட்கவில்லை. இவனை பிடிப்பதில் நான் தோல்வியுற்றால் பழி அனைத்தும் என்மேல்தான் விழும். அதற்கு நான் தயாராகவே உள்ளேன். எனது வாய்ப்புகளுக்கு எந்த கெடுதலும் நேராது என்றால் உடனடியாக உங்களை தொடர்பு கொள்வேன் என்று உறுதி கூறுகிறேன். கிரேக்சனும் லெஸ்டிரேடும் இந்த உறுதிமொழியினால் திருப்தி அடையவில்லை என்று நன்றாக தெரிந்தது. காவல்துறையை பற்றிய மோசமான கணிப்பும் அவர்களுக்கு திருப்தி தரவில்லை. கிரேக்சனின் வெள்ளை முடி சிவக்கும் நிலையை அடைந்துவிட்டது. லெஸ்டிரேட்டின் கண்கள் கோபத்தாலும் ஆர்வத்தாலும் பளபளத்தன. அவர்கள் இருவரும் பேசுவதற்கு வாய்ப்பு வரும் முன்னாலேயே வாசல் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. தெரு சிறுவர்களின் தலைவன் விக்கின்ஸ் தனது முக்கியமற்ற விரும்பத்தகாத உருவத்துடன் உள்ளே நுழைந்தான். மன்னிக்கவும் ஐயா என்று சொல்லியவாறே தனது முன் உச்சி முடியை தொட்டான். கீழே உங்களுக்கான வண்டி காத்திருக்கிறது. நல்ல பையன் என்றார் ஹோம்ஸ் சலனம் ஏதும் இன்றி. நீங்கள் ஏன் ஸ்காட்லாந்து யார்டில் இந்த வகை கைவிலங்குகளை பயன்படுத்தக்கூடாது என்று கேட்டபடி இரு ஜதை இரும்பு கை விலங்குகளை வெளியே எடுத்தார். இந்த ஸ்பிரிங் எவ்வளவு அழகாக வேலை செய்கிறது பாருங்கள். ஒரே நொடியில் பூட்டிக் கொள்கிறது. பழைய மாதிரி கைவிலங்கு நன்றாகத்தான் வேலை செய்கிறது. அதை யார் கையில் மாட்ட வேண்டுமோ அந்த ஆள் ஒழுங்காக கையில் கிடைத்தால் போதும் என்றார் லெஸ்டிரேட்.
நல்லது, நல்லது, அப்படியே இருக்கட்டும் என்றார் ஹோம்ஸ் சிரித்தபடி. வண்டி ஓட்டுநர் எனது பெட்டிகளை கீழே எடுத்துச் செல்ல உதவினால் நன்றாக இருக்கும். அவரை கொஞ்சம் மேலே வர சொல் விக்கின்ஸ். என் தோழர் இப்படி எங்கோ கிளம்பிச் செல்ல தயாரானது எனக்கு ஆச்சரியத்தை வரவழைத்தது. அதை பற்றி அவர் என்னிடம் ஏதும் சொல்லியிருக்கவில்லை. அறையில் ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அதை அவர் இழுத்து அதன் வார் பட்டிகளை கட்டத் தொடங்கினார். இப்படி அவர் வேலையில் ஆழ்ந்திருக்கும்போது வண்டிக்காரர் உள்ளே நுழைந்தார். இந்த வாரை இழுத்து கட்ட எனக்கு கொஞ்சம் உதவுங்கள் என்றார் ஹோம்ஸ், தலையை உயர்த்தாமல் தரையில் முழங்காலிட்டவாறு. வண்டிக்காரர் ஆர்வம் காட்டாமல் அவசரப்படாமல் முன்னோக்கி வந்து கையை கீழே வைத்து உதவப் போனார். அந்த வினாடியே கிளிக் என உலோகம் உரசும் சத்தம் கேட்டது. ஷெர்லாக் ஹோம்ஸ் சட்டென எழுந்து நின்றார். நண்பர்களே, இதோ ஜெஃபர்சன் ஹோப், ஹீனோ டிரேப்பரை ஜோசப் ஸ்டாங்கெர்சனையும் கொலை செய்தவர் என்றார் மினுக்கும் கண்களுடன். அனைத்துமே ஒரு நொடியில் நிகழ்ந்தது. அது நடந்த வேகத்தில் அதை உணர்வதற்கூட எனக்கு நேரம் இருக்கவில்லை. அந்த வினாடி அப்படியே என் மனதில் பதிந்துவிட்டது. ஹோம்ஸின் வெற்றி களிப்பு, அவரது குரலில் இருந்த மிடுக்கு, வண்டிக்காரரின் அதிர்ச்சி அடைந்த கொடூரமான முகம், அவனது கையில் மந்திரம் போல முளைத்திருந்த கை விலங்குகளை அவன் வெறித்து பார்த்தது. ஓரிரு வினாடிகளுக்குள் நாங்கள் அனைவருமே சிலைகளாக நின்றோம். பிறகு என்னவென்று விவரிக்க முடியாத ஒரு கோப கூச்சலை வெளிப்படுத்தி கைதி தன்னை ஹோம்ஸின் பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு ஜன்னலை நோக்கி பாய்ந்தான். கண்ணாடியும் மர சட்டங்களையும் உடைத்து சிதறின. ஆனால் அவனால் வெளியே குதிக்க முடியவில்லை. கிரேக்சன், லெஸ்டிரேட், ஹோம்ஸ் மூவரும் அவன் மீது வேட்டை நாய்களைப் போல பாய்ந்தனர். அறைக்குள் அவனை பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து பயங்கர போராட்டம் நடந்தது. அவனது அசுர பலமும் வெறியும் சேர்ந்து மீண்டும் மீண்டும் எங்கள் நால்வரையும் தள்ளி வீழ்த்தின. காக்காய் வலிப்பு வந்தவன் விழுக்கு விழுக்கென்று உதைப்பது போல சக்தியுடன் தன்னை உலுக்கினான் அவன். அவனது முகமும் கைகளும் கண்ணாடி மீது பாய்ந்ததால் கடுமையாக காயம் அடைந்திருந்தன. ஆனால் இரத்தப்போக்கு அவனது போராடும் திறனை எந்த விதத்திலும் பாதித்தது போல தெரியவில்லை. கடைசியாக லெஸ்டிரேட் தனது கையை அவனது உடைக்குள் செலுத்தி அவனது தொண்டையை இறுக்க பிடித்த பிறகுதான் அவனது போராட்டம் உபயோகமற்றது என்று அவனுக்கு புரிந்தது. அப்பொழுதும் கூட அவனது கைகளையும் கால்களையும் கட்டிய பிறகுதான் நாங்கள் ஓரளவுக்கு பாதுகாப்பாக உணர்ந்தோம். அதன் பிறகுதான் மூச்சு வாங்கியபடி நாங்கள் அனைவரும் எழுந்து நின்றோம்.
அவனது வண்டியே கீழே நிற்கிறது. அதிலேயே அவனை ஸ்காட்லாந்து யார்டுக்குக் கொண்டு செல்வது சரியானது. சரி நண்பர்களே, நமது மர்மப் பயணத்தின் முடிவுக்கு வந்துவிட்டோம். உங்கள் கேள்விக் கணைகளை என்னை நோக்கி வீசுங்கள். அவற்றுக்குப் பதில் சொல்ல நான் மறுத்துவிடுவேன் என்ற ஆபத்து இனியில்லை என்றார் ஷெர்லாக் ஹோம்ஸ் சிரித்தபடி.